குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா உன் குலம் தனில் நான் பிறந்தவள் மன்னா குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா உன் குலம் தனில் நான் பிறந்தவள் மன்னா நிறைமதி நிழலாக கூடும் நிறைமதியும் தேயக்கூடும் நிழலாக கூடும் குறை ஒன்றும் என கிளை கண்ண உன் குளம்தனில் நான் பிறந்தவள் மண் சுற்றி மொத்தமும் இழக்கும் வேளையிலே உன் பொற்பதம் கண்டேன் நிற்கதியாய் உன் நிழலே கதி என வாழ்கையிலே எத்தனை எத்தனை பிழைகள் செய்தும் புத்துயிர் தந்தனை காத்தவனே எத்தனை எத்தனை பிழைகள் செய்தும் புத்துயிர் புன்னகை கண்டே பூத்திடச் செய்தாய் என்னை ஆண்டவனே உன் புன்னகை கண்டே பூத்திடச் செய்தாய் என்னை ஆண்டவனே குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா உன் குலம் தனில் நான் பிறந்தவள் மன்ன தந்தாய் நிழலாய் நின்றாய் நீயே உலகென உணர வைத்தாய் நிம்மதி தந்தாய் நிழலாய் நின்றாய் நீயே உலகென உலகென வைத்தாய் இனி என் பிணி குறைய உன் பணி புரிந்தேன் என்